உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப கருப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு க்ரீம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. 5 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே இந்த க்ரீம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு வெந்தயம் வந்து எடுத்திருக்கேங்க. இந்த வெந்தயம் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெந்தயத்தில் விட்டமின் சி கண்டென்ட் நிறையவே இருக்கனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாகவும் நல்லா பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வெந்தயத்தை ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா மிக்சியில் நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து பவுடர் தேவையில்லை, கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டாவே போதும். இந்த பவுட்ரு வந்து ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்படியே வெந்தயத்தை போட்டு நீங்கள் குக் பண்ணும்போது அந்த அளவுக்கு அதோட எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் வந்து இறங்காது. அதனால் நம்ம வந்து பவுடர் பண்ணி யூஸ் பண்ணும்போது இதில் இருக்கக்கூடிய ஃபுல் பெனிஃபிட்டுமே நம்மளுக்கு ஸ்கின்னுக்கு ரொம்ப கிடைக்கும். அதனால தான் இந்த வெந்தயத்தை நல்லா பவுடர் பண்ணி நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து பாயில் பண்ண விடுங்க. நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சிருக்கக்கூடிய இந்த வெந்தய பவுட்ரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. கட்டி விழாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா அந்த வெந்தயத்தில் இருக்கக்கூடிய எசன்ஸ் எல்லாமே தண்ணியில் இறங்கி வரும். ஸோ நம்ம போட்டிருக்கக்கூடிய தண்ணியோட லெவல் வந்து நல்லா கம்மியாகி நல்லா வந்து கெட்டியாகும். அந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கிட்டே இருங்க. வெந்தயத்தை டேரெக்டாக நம்ம ஃபேஸில் யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி தண்ணியில் வந்து இன்ஃப்யூஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். சீக்கிரமாக உங்கள் ஸ்கின் நல்லா பிரைட்டாகவும் இருக்கும். ஸோ இந்த க்ரீம் வந்து செஞ்சு வச்சுக்கனால சீக்கிரமாக கெட்டு போகாமலும் இருக்குங்க. இது வந்து 2 பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ நம்ம வெந்தயத்தை பவுட்ரை வந்து அப்படியே நம்ம வந்து தண்ணியில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு அப்படியே யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி தண்ணியில் இன்ஃப்யூஸ் பண்ணி, அதாவது தண்ணி நல்லா கொதிக்க வைக்கும்போது இதில் இருக்கக்கூடிய வெந்தயத்தில் இருக்கக்கூடிய எசன்ஸ் எல்லாமே வந்து தண்ணியில் அப்சர்வ் ஆகிருக்கும். ஸோ இந்த தண்ணியை நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நல்லா சீக்கிரமாகவே ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதுவுமே நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய குட்டி குட்டி ஹேரை வந்து ரிமூவ் பண்ணி நம்ம ஸ்கின்னை க்ளோ பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து மஞ்சள் பிடிக்காதவங்க மஞ்சள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து இது மட்டுமே யூஸ் பண்ணிவே நம்ம ஸ்கின் நல்லா பிரைட்டாகும். மஞ்சள் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு க்ளோ கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்க, நல்லா வந்து கொதிச்சுட்டு வருது. நல்லா வெந்துருச்சு. நல்லா வந்து கொதிச்சு தண்ணி வந்து நல்லா சுண்டி வரணுங்க.
இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நல்லா தண்ணி நல்லா சுண்டி ஒரு மாதிரி திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கும்போதே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நல்லா திக்கானதுக்கு அப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக மட்டும் ஆற வைங்க, ரொம்ப ஆற விட்டுறாதீங்க. சூடாக இருக்கும் போதே வடிகட்டிக்கோங்க. ஏன்னா இது ஆறிடுச்சு அப்படின்னா கெட்டி ஆயிரும். வடிகட்டினா நம்மளுக்கு வடிகட்ட முடியாது. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மேலே திப்பி திப்பியாக இல்லாமல் நம்ம ஃபில்ட்ரு பண்ணுற போது நல்லா ஸ்மூத்தாக ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்கும். அந்த தண்ணியே வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ஜெல் மாதிரி இருக்கும். கொஞ்சம் வடிகட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. ஏன்னா வந்து இதில் நிறையா இந்த கொர கொரப்பு தன்மை நிறைய இருக்கனால உங்களுக்கு வந்து வடிகட்ட முடியாது. நல்லா வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ஜூஸ் எல்லாமே நம்மளுக்கு கீழே வந்து ஃபில்டர் ஆகி வந்துடும். இந்த ஜூஸ் தான் நம்ம வந்து நம்ம க்ரீம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறோங்க. இந்த ஜூஸை வந்து நீங்கள் வந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டு நைட்டு வந்து சீரம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஒரு இதில் வந்து எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஒரு சீரம் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வந்து நீங்கள் அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இல்லை க்ரீமாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது கூட வந்து extra aloe vera gel use பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த ஜூஸ் மாதிரி கிடச்சிருச்சு இல்லையா? இது நல்லா திக்காக இருக்கும், ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். இப்போ இது கூட வந்து நம்ம க்ரீமாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது கூட ஆலோவேரா ஜெல், நேச்சுரலாக கூடிய ஆலோவேரா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா readymade aloe vera gel use பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ரெடிமேட் ஆலோவேரா யூஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு ஒரு திக்கான ஒரு க்ரீம், கடையிலலாம் ஒரு க்ரீம் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் இருக்கும். ஸோ சீக்கிரமாக கெட்டு போகாமலும் இருக்கும். இந்த ஆலோவேரா ஜெல்லை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு நல்லா ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்கும். ஸோ கைவிடாமல் ஒரு 5 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஸ்மூத்தான ஒரு க்ரீம் கிடைக்கும். பார்க்குறதுக்கே வந்து ஒரு மாதிரி மாம்பழம் எப்படி இருக்கும், மாம்பழம் ஜூஸ் போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி கலரில் கிடைக்கும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி ஸ்டோர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பாட்டில்லையோ இல்லை ஏதோ ஒரு கப்பில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இல்லை வெளியில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு வரைக்கும் வச்சுக்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரி இருந்தால் 10 நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், அது கெட்டு போகாது. ஸோ இது எப்படி யூஸ் பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நைட்டு உங்கள் ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த க்ரீமை உங்கள் ஃபுல் ஃபேஸுக்கும் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் தூங்கிடலாம். காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணால் போதும். ஸோ பகல் டைமில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் காலைல தூங்க எழுந்தோடனே ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த க்ரீமை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே விட்டுறலாம். ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த க்ரீம் வந்து ஒரு போட்ட மாதிரியே தெரியாது. ஏன்னா நீங்கள் காலையில் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி நினைப்பீங்க.
இதை யூஸ் பண்ணிட்டு எப்படி வெளியில் போகிறதுன்னு நினைப்பீங்க. இது வந்து போட்டோம்னா ஒரு க்ரீம் போட்டிருக்க மாதிரியே இருக்காது, நல்லாயிருக்கும். ஸோ நைட்டு போடுற மாதிரி தான் நிறையா உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ட்ரை ஆக விட்டு தூங்கிடுங்க. காலையில் போடுற மாதிரி இருந்தால் லைட்டாக போட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. ஒரு நாளைக்கு 2 டைம் யூஸ் பண்ணால் செம்ம ரிசல்ட் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு சன் டேன் இருந்தாலும் போயிடும், உங்கள் முக சுருக்கம் இருந்தாலும் அதுவுமே கம்மியாயிடும். ஸோ ஓப்பன் போர்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த ஓப்பன் போர்ஸ் இருந்த இடமே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து மினிமஸ் ஆகி போயிடும். ஸோ கரும்புள்ளி, கருந்திட்டு எல்லாருமே இந்த ஒரே க்ரீமில் செம்மையாக ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.